திமுகவுக்கு சிக்கல் மேல் சிக்கல். நிழல் முதல்வர் போட்ட ஆர்டர் கடைசி நேரத்தில் நடந்த ட்விஸ்ட். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அமைக்கப்பட்ட காங்கிரஸ் குழுவினர் திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது காங்கிரஸ் முடிவுக்கு திமுக தலைமை ஒரே முடிவாக தொகுதி எண்ணிக்கை சொல்லியதால் டெல்லி வரை ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தமிழக அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக, மனிமா உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. வெளியிலிருந்து பலமான கட்சியாக திமுக தோற்றத்தை வெளிப்படுத்தினாலும் உள்ளுக்குள் பெரும் புகைச்சல் ஏற்பட்டு அதனை சந்தித்து வருகிறதா. கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் அறுபத்தைந்து இடங்களில் போட்டியிட்ட தமிழக காங்கிரஸ் கட்சி இம்முறை முப்பத்து ஒன்பது தொகுதிகள் கேட்கிறது. தொகுதி பங்கீடு பற்றி பேச காங்கிரஸ் மேலிடம் அமைத்த ஐவர் குழு முன்வைத்த இக்கோரிக்கை குறித்து திமுக தரப்பில் குழு அமைக்கப்பட்ட பின் ஆலோசிக்கலாம் என முதல்வர் பதிலளித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முதல் இரண்டாயிரத்து ஒன்று சட்டசபை தேர்தல் வரை மொத்தம் ஏழு தேர்தல்களை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சந்தித்துள்ளது. இடையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் மட்டும் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. இந்நிலையில் புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை துவங்கியுள்ள நடிகர் vijay தன் தலைமையை ஏற்கும் கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு தரப்படும் என அறிவித்தார். நீண்ட காலமாக ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இருக்கும் தமிழக காங்கிரசார் மத்தியில் இது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசிக்க முதல் ஆளாக குழு அமைத்துள்ளது காங்கிரஸ் கட்சி. tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai, அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு ஆலோசனை செய்து இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என காங்கிரஸ் தலைமை திட்டமிட்டுள்ளது. இதற்கான பட்டியலோடு திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசியது. ஆனால் திமுக தலைமை காங்கிரசுக்கு இருபது சீட் மட்டும் கொடுக்க முன் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிக தொகுதிகள் கொடுத்து காங்கிரஸ் வெற்றி பெறாவிட்டால் திமுகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தி கொடுக்கும் என எண்ணி திமுக குறைவான சீட் கொடுக்க முனை வந்துள்ளது. இதனால் கூட்டணியில் பெரும் சலசலப்பு ஏற்பட துவங்கியுள்ளதாம். ஆனால் திமுகவின் நிழல் முதல்வராக செயல்படும் sabareesan கூட்டணி உடைய வேண்டாம் என்பதற்காக இருபத்தி எட்டு சீட் இறுதி என பேசி முடித்ததாக ஒரு தகவலும் பேசப்படுகிறது. இதன் மூலம் காங்கிரஸ் இரட்டை நிலைப்பாட்டிலிருந்து வருகிறதாம். தனியாக ஒரு குழு விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். இதனால் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இண்டி கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட துவங்கியுள்ளது. இன்னும் அடுத்தடுத்த கட்சிகள் தொகுதி விவகாரம் தொடர்பாக திமுகவுக்கு சிக்கல் கொடுக்க வாய்ப்பு உள்ளது என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.